நிறைய நீங்கள் பத்திரிகைகள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி இந்த ஆசிரமத்தில் இந்த குழந்தைங்க போயிடுச்சு, என் குழந்தைங்க திரும்பி வரமாட்டேங்குது, என்னுடைய ஒய்ஃபு போயிட்டாங்க திரும்பி வரல, இல்லை என்னுடைய ஹஸ்பண்ட் போனார் திரும்பி வரல.
ஆசிரமம் இன் the sense என்ன மாதிரி மேம்?
ஆசிரமம்னா இந்த சாமி சம்மந்தப்பட்ட ஆசிரமங்கள், எந்த எல்லா எல்லா விதமான சாமிகளையும் நான் சொல்கிறேன்.
ஓகே. ம்.
ஏன்னா நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லவும் கூடாது. ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தங்க என்கிட்ட வந்தாங்க. வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு வெளி நான் அவர் ரொம்ப ஹை பொசிஷன், கரோட்பதிஸ்.
ம்.
என்னோடய ஒய்ஃப் வந்து திருச்சி ஹைவேல இருக்க ப்ராப்பர்ட்டி இவ்வளோ கோடி வந்து இவங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க.
யாருக்கு?
அந்த ஆசிரமத்துக்கு.
கோடிக்கணக்கான ப்ராப்பர்ட்டியா?
ஆ
ஏன்?
ஏன் அப்படின்னா
ஓ! அது கேட்க தான் வந்திருக்காங்க.
அதுக்கு தான் வந்தாங்க.
ஓகே. ம்.
இவங்க ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு தான் நம்மக்கிட்ட வந்தாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா இவங்கள இந்த அம்மா ஃபாலோ பண்ணால் இவங்களுக்கு வேறு ஒரு ரெண்டு லேடிஸோட தொடர்பு இருக்குது.